ஆஸ்திரேலியாவின் வடகிழக்கு பகுதியில் உள்ள தென் பசிபிக் கடலில் உள்ள தீவு கூட்டங்கள் நியூ ஹெப்ரேட்ஸ் ஆகும். இத்தீவுகளில் வாழும் மக்கள் பதினெட்டாம் நூற்றாண்டு வரை மனிதர்களை கொன்று தின்னும் நரமாமிச பட்சினிகளாகவும் சமுதாயத்தில் அதிகம் பின்தங்கியும் வாழ்ந்து வந்தனர். இவர்கள் மத்தியில் சுவிசேஷம் சொல்ல சென்ற ஜான் வில்லியம்ஸ் என்ற மிஷனரியை அடித்து கொன்று அம்மக்கள் தின்றுவிட்டனர். அவரை தேடி வந்த மக்களிடம் அவரது எலும்புகளை மட்டும் கொடுத்தனர். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் நடந்த இந்த நிகழ்ச்சி உலகத்தையே அதிர வைத்தாலும் பிரிட்டிஷ் ஸ்காட்லாந்து தேசத்தில் வாழ்ந்த கிறிஸ்தவ வாலிபர்கள் மத்தியில் ஒரு பெரிய சவாலை ஏற்படுத்தியது. பனிரெண்டு வாலிபர்கள் அதே பகுதிக்கு நாங்கள் மிஷனரிகளாக செல்வோம் என்று எழுந்து நின்றனர். அவர்களில் ஒருவர்தான் ஜான் பேட்டன். ஸ்காட்லாந்து தேசத்தைச் சேர்ந்த இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு எளிய கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தார். தெய்வ பக்தியுள்ள இவரது தந்தை ஒரு வியாபாரி. இவரது வீட்டில் பரிசுத்த அறை என்ற ஒரு அறை இருந்தது. அதில் ஒரு நாளில் மூன்று முறை இவரது தகப்பனார் சென்று தனது குடும்பத்திற்காகவும் ஸ்காட்லாந்து தேசத்திற்காகவும் ஜெபித்து வந்ததை பார்த்த ஜான் பேட்டன் தானும் ஜெபிக்க ஆண்டவருடன் நெருங்கி ஜீவிக்க கற்றுக்கொண்டார். இவரது தாயும் விசுவாசத்தில் உறுதியுடன் தனது பிள்ளைகளை ஆண்டவருக்காக வளர்த்து வந்தார். ஒரு நாள் பேட்டனின் தந்தை வியாபார விஷயமாக வெளியூருக்கு சென்றிருந்த போது வீட்டில் இரவு உணவு இல்லாத நிலை. அந்நேரத்தில் பேட்டனின் தாய் பசியுடன் இருந்த பிள்ளைகளை அழைத்து தங்களது தேவைகளை பரமபிதாவிடம் சொல்லி ஜெபித்துவிட்டு சீக்கிரமே படுக்கைக்கு அனுப்பிவிட்டு காலையில் உங்களுக்கு தேவன் உணவு தருவார் என்று உறுதியளித்தார். அடுத்த நாள் காலையில் இவர்களது வீட்டின் முன் உணவுப் பொருட்களால் நிரம்பிய ஒரு வண்டி நிற்பதை பார்த்து ஆச்சரியமடைந்தனர் பிள்ளைகள். அவைகள் தங்களது அன்றைய தேவைக்கென அறிந்து தாத்தா அனுப்பி வைத்தது என்று அறிந்து கொண்டனர். ஜான் பேட்டனின் தாயோ தனது பிள்ளைகளை பார்த்து, பிள்ளைகளே, பரலோக தந்தையை நேசியுங்கள், விசுவாசத்துடன் ஜெபியுங்கள், அவர் உங்கள் எல்லா தேவைகளையும் சந்திப்பார் என்று சொன்ன அந்த வார்த்தைகளை பேட்டன் என்றுமே மறக்கவில்லை. தனது குடும்பத்தின் வறுமையின் காரணமாக பேட்டன் தனது பனிரெண்டாம் வயதிலேயே பள்ளி படிப்பை விட்டுவிட்டு தனது தகப்பனாரின் வியாபாரத்தில் உதவி செய்ய வேண்டியதாயிற்று. இந்நாட்களில் இவர் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருந்தார்.
தேவனின் ஊழியம் செய்ய அதிக ஆர்வத்துடன் ஜெபித்துக் கொண்டிருந்தார். அவரது வாஞ்சைக்கு ஏற்ப கிளாஸ்கோ நகரில் உள்ள வேதாகம கல்லூரியில் படிக்க அவருக்கு வாய்ப்பு ஏற்பட்ட போது சந்தோஷத்துடன் அதில் இணைந்து படிக்க ஆரம்பித்தார். படிப்பிற்கான செலவினை இவரே ஒரு பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து அந்த வருமானத்தால் கட்டினார். கல்லூரியில் வேதத்துடன் மருத்துவத்தையும் கற்றார். கல்லூரிக்கு அருகிலுள்ள பகுதியில் சமுதாயத்தில் பின்தங்கிய மக்கள் மத்தியில் ஊழியம் செய்தார். பலர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனர். அதில் குடிகாரர்களும் ஒழுக்க நெறியில் தவறினவர்களும் அடங்குவர். பத்து வருடங்களாக அழியும் ஆத்துமாக்களை குறித்த பாரத்துடன் இருக்கிற இடத்தில் ஊழியம் செய்த பேட்டனுக்கு மறுமலர்ச்சி அடைந்த பிரிஸ்பிட்டேரியன் சபையைச் சேர்ந்த ஒரு மிஷனரி நியூ ஹெப்ரைட்ஸ் தீவு கூட்டத்தில் வாழும் ஆதிவாசிகள் பற்றியும் அவர்களது மத்தியில் பணிபுரியும் மிஷனரியுடன் சேர்ந்து பணிபுரிய ஒரு வாலிபன் தேவை என்று பகிர்ந்து கொண்ட போது ஆவியானவர் பேட்டனிடம் பேச ஆரம்பித்தார். இந்த மிஷனரி பணிக்காக உன்னை அர்ப்பணி என்ற மெல்லிய சத்தத்தை தெளிவாக கேட்க நான் செல்கிறேன் என்று அர்ப்பணித்து எழுந்து நின்றார். நியூ ஹெப்ரைட்ஸ் தீவுக்கு மிஷனரியாக செல்ல போகிறேன் என்று தனது நண்பர்கள் சபை உறுப்பினர்களிடம் பகிர்ந்து கொண்ட போது பலர் இவரை சோர்வடையச் செய்தனர். ஒரு வயதானவர் சொன்னார், வாலிபனே, அங்கு போகாதே, உன்னை நரமாமிச பட்சினிகள் தின்று விடுவார்கள் என்றார். அவருக்கு பேட்டன் சிரித்துக்கொண்டே பதில் சொன்னார், வயதானவரே, நீர் இறந்து கல்லறையில் அடக்கம் செய்யப்படும் போது உம்மை புழுக்கள் தின்னும். நான் தேவ பணி செய்து நரமாமிச பட்சினிகளால் தின்னப்பட்டாலும் சாதாரணமாக இறந்து புழுக்கள் என்னை தின்றாலும் வித்தியாசம் ஒன்றும் இல்லையே என்றார். பேட்டனுடைய பெற்றோரோ சந்தோஷத்துடன் அவரை மிஷனரி பணிக்கு அனுப்பி வைத்தனர். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஜான் பேட்டன் திருமணமான தனது இளம் மனைவியான மேரி ஆனுடன் தனது முப்பத்தி நான்காம் வயதில் நியூ ஹெப்ரைட்ஸ் தீவுகளை நோக்கி பயணமானார். இத்தீவு கூட்டங்களில் வாழும் ஆதிவாசி மக்கள் கொடூரமான செயல்களை துணிந்து செய்பவர்கள். மனிதர்களை வேட்டையாடுவதும் கொல்லுவதும் மனித மாமிசத்தை உண்பதும் இவர்களுக்கு சாதாரணமான செயல்கள். அசுத்த ஆவிகளுக்கு அதிகம் பயப்படுகிறவர்கள். அசுத்த ஆவிகளை பிரியப்படுத்த சிலைகளை வழிபட்டும் சூனியங்கள் செய்தும் வந்தனர். சூனியக்காரர்களுக்கு அதிக மதிப்பும் மரியாதையும் இருந்தது. இயற்கையான மரணத்தை நம்பாத இவர்கள் ஒரு நபர் மரித்துவிட்டால் அவர் மரித்ததற்கான காரணத்தை அறியும்படி சூனியக்காரர்களை அழைத்து குறி கேட்பார்கள். இறந்த நபருக்கு பகைவன் யாராவது இருந்தால் அவனது பெயரை குறி சொல்லுகிறவன் சொல்ல உடனே அவனை கொன்று விடுவார்கள். கொல்லப்பட்டவனின் குடும்பத்தினர் அவர்களுக்கு விரோதமாக எழ இன்னும் பல கொலைகள் தொடரும். இப்படி இயற்கையாக மரித்தவனின் மரணத்தால் பல கொலைகள் விழும்.
கணவன் இறக்கும் போது மனைவியின் கழுத்தை நெரித்து கொன்று கணவனுடன் புதைத்து விடுவார்கள். வயதானவர்கள் வீட்டுக்கு பாரமாகும் போது தடியால் அடித்தே கொன்று விடுவார்கள். இவர்கள் இயேசு என்ற நாமத்தை கேள்விப்படவே இல்லை. இவர்கள் மத்தியில் சுவிசேஷம் சொல்லச் சென்ற முதல் மிஷினரி ஜான் வில்லியம்ஸை அடித்து கொன்று தின்றுவிட்டனர். அவரை தொடர்ந்து சென்ற மிஷினரிகளையும் கொன்றனர். சிலரை விரட்டிவிட்டனர். ஜான் பேட்டன் இவர்கள் மத்தியில் பணிபுரிய வந்தபோது இரண்டு மிஷினரி குடும்பங்கள் அதிக எதிர்ப்பின் மத்தியில் ஊழியம் செய்து சிலரை ஆண்டவருக்காக ஆதாயம் பண்ணியிருந்தனர். தானா என்ற தீவும் சுவிசேஷம் வளர விடாமல் அதிக எதிர்ப்பு தந்த ஒரு பகுதி. இங்கிருந்த சூனியக்காரர்கள் சுவிசேஷத்திற்கு அதிக தடை செய்தனர். புயல், வெள்ளம், வறட்சி போன்ற இயற்கையின் சீற்றங்களுக்கு மிஷனரிகள்தான் காரணம் என்று அவர்களை துன்புறுத்தவும் கொல்லவும் முயற்சி செய்தனர். இவர்களது மொழிக்கு எழுத்து வடிவம் கிடையாது. பேட்டன் முதலில் சைகையில் பேசின மொழியை கற்றுக்கொண்டார். பணித்தளம் வந்து ஒரு வருடத்தில் இவர்களுக்கு ஒரு மகன் பிறந்தான். குழந்தை பிறந்து மூன்று வாரமான போது இவரது மனைவி விஷக்காய்ச்சலில் பீடிக்கப்பட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மூன்றாம் தேதி இறந்து போனாள். ஒரு வாரத்தில் குழந்தையும் இறந்து போனது. தனது கையாலே தனது மனைவி மற்றும் பிள்ளையை குழி தோண்டி புதைத்தார். மனவேதனை நிறைந்தவராய் பேட்டன் இயேசுவும் அவரது ஐக்கியமும் எனக்கு இல்லாதிருந்தால் பைத்தியமாகியிருப்பேன் என்று சொன்னார். இவரது உயிருக்கும் எப்போதும் ஆபத்து காத்திருந்தது. ஆதிவாசி மக்கள் அவரது எல்லா உடைமைகளையும் திருடிச் சென்றனர். இவரது போர்வை, படுக்கை, பாத்திரங்கள் என்று எல்லாம் களவு போயின. இதனால் சமைக்க கூட பாத்திரம் இல்லாமல் கஷ்டப்பட்டார். ஒருமுறை பேட்டனை மந்திரம் செய்து கொல்ல முயன்ற இரண்டு சூனியக்காரர்கள் பேட்டனுக்கு ஒன்றும் சம்பவிக்காததை பார்த்து இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிய விரும்பினார்கள். கிராமத்தில் நடக்கும் சாராயம் காய்ச்சுதல், வெடிமருந்து தயாரித்தல், புகையிலை வியாபாரம் போன்றவற்றை பேட்டன் எதிர்த்து வந்ததால் இவரை கொல்லுவதற்கு சில வியாபாரிகளும் முயற்சி செய்தனர். எதிர்ப்புகள் அதிகமாகவே பேட்டன் சில நாட்களுக்கு ஆஸ்திரேலியா சென்று தனது ஊழியங்களுக்காக ஜெபிக்கவும் முன்னேற்ற பணி செய்யவும் நேரத்தை செலவிட்டார். ஒவ்வொரு ஞாயிறு ஆராதனை பள்ளியில் தனது ஊழியத்தை பகிர்ந்து கொண்ட போது சிறுவர்கள் மாத்திரம் இருபத்தி ஐயாயிரம் டாலர்கள் காணிக்கையாக கொடுத்தனர். மறுபடியும் நியூ ஹெப்ரிட்ஸ் வந்து சேர்ந்தார்.
இந்த முறை தானாவுக்கு அருகிலுள்ள அனிவா என்ற தீவில் பணிபுரிய ஆரம்பித்தார். இங்குள்ள மக்கள் இவரை அன்புடன் ஏற்றுக்கொண்டனர். ஊழியமும் விரிவடைந்தது. வயதான கிராம தலைவனும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார். மக்களுக்கு ஆடை அணிய சொல்லிக் கொடுத்தார். படிப்பின் முக்கியத்துவத்தை உணர்த்தினார். ஏழு மைல் நீளமும் இரண்டு மைல் அகலமுமான சிறிய அனிவா தீவு முழுவதும் ஆண்டவரிடம் வந்தது. அனிவா தீவில் குடி தண்ணீர் இல்லாததை அறிந்து பேட்டன் மக்களின் உதவியுடன் கிணறு வெட்டினார். பூமியின் கீழிருந்து தண்ணீர் வருவதை ஆச்சரியத்துடன் பார்த்த மக்கள் பூமியின் அடியிலிருந்து மழை பெய்கிறது என்றனர். தண்ணீரை எடுத்து சுவைத்து பார்த்த தலைவனும் தனது மக்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றவும் தங்களது எல்லா விக்கிரகங்களையும் எரித்து புதைக்கவும் உத்தரவிட்டான். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பேட்டன் அனிவா மொழியில் புதிய ஏற்பாட்டை மொழிபெயர்த்து வெளியிட்டார். பத்து வருட கடின உழைப்பிற்கு பின் பல தீவுகளில் சுவிசேஷம் வேகமாக பரவியது. இவரது தீவிர முயற்சியால் இரண்டு அனாதை விடுதிகள், பல ஆலயங்கள், பள்ளிகள் கட்டப்பட்டன. பெண் குழந்தைகளுக்கென தனி பள்ளியும் அமைக்கப்பட்டது. சமுதாயத்தில் குற்றங்களும் கொலைகளும் தீமைகளும் குறைய ஆரம்பித்தன. அனிவா திருச்சபை வளர்ந்து பெருகிற்று. சுதேச ஊழியர்களை பயிற்றுவிக்க ஒரு வேதாகம பயிற்சி பள்ளியும் அங்கு நிறுவப்பட்டது. அவர் இறுதி நாள் வரை அங்கு உழைத்து வேதத்தை முழுவதும் அனிவா மொழியில் மொழிபெயர்த்தார். தனது எழுபத்தி மூன்றாம் வயதில் கூட தினமும் மூன்று ஆராதனைகளில் கலந்து கொண்டு செய்தி கொடுத்தார். நான் மரிக்கும் வரை இங்கு பணிபுரிவேன் என்றார். அநேக ஆதிவாசிகள் தேவனிடம் திரும்புவதை தனது சொந்த கண்ணாலே கண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் வருடம் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி தனது எண்பத்தி மூன்றாம் வயதில் மரித்தார். மிஷனரி பணிக்காக முற்றிலும் அர்ப்பணிக்கப்பட்ட ஜான் பேட்டன் வாழ்வின் மூலம் மனிதர்களை கொன்று தின்ற மக்களும் மாற்றப்பட்டனர். மரணம், இழப்பு, கடின சூழ்நிலை எதுவும் அவரது அர்ப்பணிப்பை அசைக்க முடியவில்லை. இதை கேட்கிற சகோதரனே, சகோதரியே, தேவ பக்தியுள்ள குடும்பத்தில் வளர்க்கப்பட்டு மிஷனரியாக பின்னாட்களில் புறப்பட்டு சென்றவர் ஜான் பேட்டன். நீயும் ஒருவேளை தேவ பக்தியுள்ள குடும்பத்தில் வளர்ந்து கொண்டிருக்கலாம். தேவனுடைய சுவிசேஷ பணியை செய்வதற்கு அழைப்பு இன்றைக்கும் உனக்கு கொடுக்கப்படுகிறது. தேவனுடைய சுவிசேஷ பணியை தேவன் காட்டும் இடத்தில் செய்வதற்கு நீ ஆயத்தமா? கிறிஸ்துவின் அன்பு உன்னை நெருக்கி ஏவவில்லையோ?